ஹாய் எவ்ரிஒன், நான் நேத்தே வந்து இந்த களி ரெசிபியை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ரெசிபி தான் இப்போ செய்ய போகிறோம், பார்க்கலாமா? இந்த மாதிரி உளுந்தும் கவுனி அரிசியும் சேர்த்து நல்லா இப்படி நல்லா அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெசிபிக்கு போயிடலாமா? இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நான் அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து பனை வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த வெல்லம் கிடைச்சாலும் ஓகே. ரெண்டும் சேர்த்து 1.25 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ மெஷர்மெண்ட்டு அதே கப்பில் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. அதில் அரை கப் பவுடர் பண்ண உளுந்து மாவு சேர்த்து 2 டீஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து இந்த மாவோடு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிடுங்க. அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக ஆகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டே வாங்க. கடைசியாக நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். இதான் சரியான பதம். ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான களி செஞ்சு பாருங்க. களியும் காலி ஆகிடும், உங்கள் கை கால் வலியும் காலி ஆகிடும்.
நோட் பண்ணுங்கப்பா.